பெருமதிப்பிற்கு உரிய சுவாமி ராகவேஷானந்தி மகாராஜ் அவர்கள் பாதங்களில் பணிந்து மற்ற துறவிகளுக்கு எனது மனப்பூர்வமான நட்பும் ஆசியும். இங்கு அமர்ந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் எனது நமஸ்காரங்கள். முந்தைய வருடம் ஸ்ரீ Ramakrishna ரின் அருளால் நான் இந்த அந்தர்யோகத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் முதல் முறை Coimbatore இல் அந்தர்யோகத்தை பற்றி பேசினது, பார்த்தது. மறுபடியும் உங்களில் பலரை இங்கு சந்திக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறது. அது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தான். இப்பொழுது காலையில் நாம் கேட்டது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு சொற்பொழிவு. அது சொற்பொழிவுன்னு கூட சொல்ல வேண்டாம். நம்மிடம் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு நமக்கு பேசும்பொழுது கான்வர்சேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுவாமி ராகவேஷானந்தி மகாராஜ் நமக்கு எடுத்து சொன்னார். அவர் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவோ மிகவும் சிறியது தான், மூன்றே மூன்று வரிகள். ஆனால் அந்த மூன்று வரிகளை அவர் எவ்வளோ அற்புதமாக நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் மிகவும் ரசித்து கேட்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கேட்க வேண்டும் அவர் சொன்னார் இல்லையா, கேட்பது அது ஒரு பெரிய Spiritual ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சாதனை தான். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குருதேவரின் குணாதிசயங்கள். நமது ஆன்மீக வாழ்வில் ஒரு சில படிகள் இருக்கின்றன என்று சொல்வார்கள். அதாவது நாம் கடக்கப் போகும் சாலை நெடுந்தூரமாக இருந்தாலும் கூட அந்த சாலையில் எல்லாமே ஸ்ட்ரெயிட் ரோடு என்று சொல்ல முடியாது. அதில் சில சமயம் வளைவுகள் வரும். நான் வருவது ஏலகிரியிலிருந்து. ஏலகிரிக்கு சில பேர் பக்தர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். 14 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கின்றன அங்கே.
அதே மாதிரி பாதை என்பது ஸ்ட்ரெயிட் பாதை என்பது கிடையாது. ஆன்மீக வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட வளைவுகள் உள்ளன. சில சமயம் பாதை மறைந்து படிகள் உள்ளனங்க. படிகள் மேலே ஏறி போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு படி தான் நமது உபாசிய தெய்வமான, நமது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ Ramakrishna ரை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் என்பது. Ramakrishna யார் அப்படின்னு கேட்டானாக்க, அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் ராகவேஷாஞ்சி மகாராஜ் அவர் ஆரம்பித்ததே இவரை பற்றி என்ன பேசுவது, ஒரு பெரிய கடல். அந்த கடலுக்குள்ள நாம் போய் நாம் எந்த பாத்திரத்தை எடுத்து செல்கிறோமோ அந்த அளவு தான் தண்ணீரை கொண்டு வர முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அது பாத்திரங்கள். ஒருவருக்கு 1 கிலோ இல்லைனாக்கா 5 கிலோ இல்லைன்னா 2 கிலோ அந்த மாதிரி. ஸோ குருதேவரை பற்றி பேச வேண்டும், குருதேவரை பற்றி நாம் நினைக்க வேண்டும், குருதேவரை பற்றி புகழ் பாட வேண்டும், இப்படியெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறார்களே. ஆனால் அது நடக்குமா, அது மனதில் பதியுமா என்றால் பதியாது. பதியாததற்கு ஒரு காரணம் இருக்கு. அது காரணம் என்ன என்றால், நமது இஷ்ட தெய்வத்தை பற்றி நாம் ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில குணங்களை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. அதற்கு தான் என்னவோ சுவாமி Vivekananda இந்த ஆரத்தி எடுக்கும்போது ஒரு பாட்டை எழுதினார் இல்லையா, கண்டன பவபந்தன என்று. அதில் எல்லாமே குணாதிசயங்கள் தான் அவர் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் பார்க்கும்போது, படிக்கும்போது, கேட்டு ரசிக்கும் போது மனம் என்ன ஆகிறது, அந்த குணத்தில் லயிக்கிறது. இதற்கு பெயர்தான் குண தியானம் என்று சொல்லுவோம். Ramakrishna பற்றி நாம் சரித்திர தியானம் செய்கிறோம். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, மகாராஜ் மனசு ரொம்ப கஷ்டப்படுறது, இங்கே அங்கே அலைஞ்சின்னு இருக்கு, ஒரு இடத்துல என்னால் நிலைத்து வைக்க முடியவில்லை, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஒரு வழி அன்னையார் சொல்கிறார், Ramakrishna ரின் படத்தை கூர்ந்து கவனி, உன்னிப்பாக பார் அப்படின்னு ஒரு வழி சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொரு வழி என்ன, Ramakrishna ரை வாழ்க்கை முறையை பற்றி எண்ணிப்பார். அவரது வாழ்க்கை என்ன? நான் இப்போ ஏலகிரியில் உட்காந்துருக்கும்போது சில சமயம் தியானத்தில் உட்காருவேன். உட்காந்து நான் என்ன நினச்சிப்பேன், நான் இப்போ தட்சிணேஸ்வரம் கோயிலுக்கு போயாச்சு, அங்கே நான் இப்போ நடந்துட்டு இருக்கேன், அங்கே சிவன் கோயில் இருக்குது, 12 சிவன் கோயில். அதை வலது கை பக்கம் வச்சுட்டு இடது கை பக்கம் திரும்பி பார்க்குறேன், அங்கே ராதா கோவிந்த் கோயில் இருக்குது. அதையும் தாண்டி மேலே போய் அந்த மண்டபத்து மேலே ஏறி அங்கே பார்த்தா ஒரு ஸ்டெப்ஸ் போயின்னு இருக்கு, ஒரு 10-15 ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுக்கு நடுவில் போய் நின்னாக்க அங்கே அன்னை காளி தோற்றமளிக்கிறாள்.
இது நானே மனசில் நினைச்சுட்டு நான் போகிற மாதிரி நினச்சிக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை அங்கே போயிருந்தனால அது நினைவு இருக்குது. அந்த நினைவை நான் மறுபடியும் சொல்லி சொல்றேன். அதே மாதிரி குருதேவரின் வாழ்க்கை பற்றி சில சம்பவங்கள் நம்மால் நினைக்க முடியும். ஏனென்றால் நாம் குருதேவரின் வாழ்க்கையை பற்றி விரிவாக ஆத்தென்டிக்கலி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிரூபணம் செய்யப்பட்ட ஒரு வாழ்க்கை வரலாறு என்ன என்றால் அது இந்த புத்தகம் தான். இது யார் எழுதினது? குருதேவரின் வாழ்க்கையை பற்றி விரிவாக 3 பாகங்களுடைய ஒரு புத்தகம் இருக்கிறது. இதை எழுதியவர் சாரதானந்தஜி. கரெக்ட், சுவாமி சாரதானந்த மகாராஜ் எழுதினார். அவர் பெயர் சூட்டியது என்ன என்றால் பெங்காலியில் ஸ்ரீ ஸ்ரீ Ramakrishna லீலா பிரசங்கம் அப்படின்னு. லீலா பிரசங்கம், பிரசங்கம் என்றால் சொற்பொழிவு, பேசுவது என்று அர்த்தம். லீலை, Ramakrishna லீலையை பற்றி நான் இப்பொழுது உங்களுக்கு எழுதி காண்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று நாம் புத்தகங்களை படிப்பதில்லை. புத்தகங்களை படிக்காமல் விடுவதால் நம் மனதில் அந்த சம்பவங்களை பற்றி சிந்தனை செய்ய இயல முடியவில்லை. அப்ப அந்த சம்பவங்களை பற்றி நாம் சிந்தனை செய்யாததால் என்ன ஆகிறது? மனம் கொஞ்சம் கொஞ்சமாக தன் சக்தியை இழந்து வருகிறது. அதனால்தான் தியானம் என்றது நமக்கு முடியவில்லை. நமக்கு இந்த விஷயம் பற்றி தெரிந்திருந்தால், இந்த Ramakrishna ரின் வாழ்க்கையை பற்றி நாம் படித்திருந்தால் அந்த சின்ன சின்ன சம்பவங்களை நாம் அசை போட முடியுமா என்றால் முடியும். அதுவே ஒரு பெரிய தியானம். அதுதான் சரித்திர தியானம் என்று சொல்லுவோம். சரித்திர தியானம் என்று இருப்பது போன்று குண தியானம் என்று இருக்கிறது. Ramakrishna ரின் குணங்கள் என்னென்ன என்று நாம் பார்க்கலாம். அது பெரிய லிஸ்ட். அது நான் அந்த வகையில் இப்போ உங்களுக்கு எடுத்து செல்ல விரும்பவில்லை. நான் சொல்லப்போது என்னென்றால் ஒரு 6 வித குணாதிசயங்கள் Ramakrishna ரின். இப்போ Mahabharata ம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. Mahabharata எவ்வளோ பெரிய நூல், 1,00,000 ஸ்லோகம் கொண்ட ஒரு நூல், பெரிய நூல். ஆனால் வியாச பகவான் என்ன செஞ்சார்? அவர் இவ்வளோ பெரிய நூலை முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை எழுதவில்லை. அவர் என்ன பண்ணார்? அதை 18 பாகமாக பிரித்தார். அந்த நூல் பெரிய நூல் எழுதும்போது அதை டிவிஷன்ஸ் பண்ணணும். ஆக்சுவலி டிவிஷன் பண்ணுவர் யாரோ அவர் பேர் தான் வியாசர் என்று ஒரு பழமொழி இருக்கு வடமொழியில். அப்படி டிவிஷன் பண்ணதுனால அவருக்கு பேர் வியாசர்னு வந்தது. என்ன டிவிஷன் பண்ணார்? 18 பாகங்களாக பண்ணார். ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு தலைப்பு.
வனப்பருவம் அப்படின்னு ஒரு பெயர். பருவம் என்றால் காலத்தின் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை குறிக்கும் ஒரு வார்த்தை பருவம் என்பது. அதை தமிழில் பருவம் என்று நாம் எழுதுகிறோம். பருவம் என்று எழுதாமல் பருவம் என்று எழுதுகிறோம். அந்த பருவம் என்றால் காலத்தின் ஒரு குறிப்பிட்ட அளவு அதை குறிக்கிறது. ஸோ இந்த வனப்பருவம், சாந்தி பருவம் அப்படின்னு பெயர் கொடுத்திருக்கார் அவர். இப்ப Ramakrishna வாழ்க்கையை நாம் இந்த மாதிரி பருவங்களாக பிரிக்க வேண்டும் என்றால் என் மனதில் ஒரு ஐடியா வந்திருக்கு. அது எப்படின்னா, Ramakrishna வாழ்க்கையை மூன்று பருவங்களாக பிரிக்கலாம். ஒன்று, தட்சிணேஸ்வரத்துக்கு வரும் முன்பு, இது ஒரு பருவம். அதாவது Ramakrishna பிறந்ததிலிருந்து அவர் தட்சிணேஸ்வரர் கோயிலுக்கு 17 வயசில் வருகிறார். அந்த 17 வயது வரை அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அது தட்சிணேஸ்வருக்கு முன்பு, ப்ரீ தட்சிணேஸ்வர் டேஸ் அப்படின்னு ஒரு பருவம். அதற்கு பிறகு டூரிங் தட்சிணேஸ்வர டேஸ் அப்படின்னு இரண்டாவது பருவமும் நாம் பார்க்கலாம். அவர் தட்சிணேஸ்வரர் வந்த பிறகு தட்சிணேஸ்வரை விட்டு அவர் சென்றார். எங்கே சென்றார்? ஷியாம்புக்கூர் என்ற இடத்துக்கு சென்றார். அங்கிருந்து காஷிப்பூர் என்ற இடத்துக்கு சென்றார். ஸோ தட்சிணேஸ்வரத்தில் இருக்கும் வரை அந்த 12 வருஷங்கள் தட்சிணேஸ்வரத்தில் இருந்திருக்கிறார். அது ஒரு பருவம், அது மத்திய பருவம் என்று சொல்லலாம். அதற்கு பிறகு காஷிப்பூரிலிருந்து அவருடைய வாழ்க்கையை அவரது கடைசி நாள் வரை தட்சிணேஸ்வரத்திற்கு பிறகு நாட்கள் என்று பார்த்த மூன்றாவது பருவம். இப்போ நம்ம குணாதிசயங்கள் என்று பார்க்கும்போது இந்த வார்த்தையே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஏன்னா அது அதிசயம்னு ஒரு வார்த்தை இருக்கு. குண அதிசயம், குணாதிசயம் என்று சொல்லுவோம். அதிசயம்னா நம்ம தமிழ்ல ஒரு பொருள் ஒன்று உண்டு. அது என்ன பொருள்னா, அதிசயம்னாக்க ஆச்சரியம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒருத்தர் வந்து அவரோட நடத்தை கொஞ்சம் பெக்யூலராக இருக்குன்னு வச்சுங்க, அவர் சரியா என்னால் புரிஞ்சிக்க முடியல. அப்போ நான் என்ன சொல்லுவேன், இவர் பாருடா, இவர் வந்து அதிசய பிறவி, இவர் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியலையே, ஆச்சரியமா இருக்கே, இப்படியெல்லாம் அவர் பேசுறார், இப்படியெல்லாம் நடக்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதிசயம் என்றால் ஒரு வினோதமான ஆச்சரியகரமான என்ற பொருளில் நாம் உபயோகிக்கிறோம். ஆனால் வடமொழியில் இதற்கு இன்னொரு பொருள் இருக்கிறது, அதிசயம் என்ற வார்த்தை. அதிசயம் என்றால் எக்ஸ்ட்ரா, எக்ஸஸ் அப்படின்னு இங்கிலீஷில் நம்ம கொடுக்குறோம். அதாவது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீர்கள், நான் பதில் சொன்னேன், பதில் முடிஞ்சுது. அந்த பதிலை அது ப்ரூவ் பண்ணதுக்காக நான் இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். அதற்கு பெயர் அதிசயம் அப்படின்னு பெயர். ஸோ இங்கே குருதேவரின் குணாதிசயங்கள் என்ற தலைப்பில் நாம் எப்படிப்பட்ட குணங்களை பற்றி பேசப் போகிறோம்? அதாவது முதல் பருவம், அவர் தட்சிணேஸ்வரத்துக்கு வரும் முன்பு அவருடைய நிலை எவ்வாறு இருந்தது என்பதில் நாம் கண்டுபிடிக்கிறோம். இது நானா சொல்லலை, நானா கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லலை. இது சுவாமி சாரதானந்த மகாராஜ் அவரே இந்த புத்தகத்தில் 3வது சாப்டரில் அவர் எழுதுகிறார். Ramakrishna ரின் தட்சிணேஸ்வரத்திற்கு போகும் முன்பு அவருடைய குணாதிசயங்கள் இப்படிப்பட்டவை என்று அவரே எழுதுகிறார். 6 பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார். Ramakrishna ன் குணாதிசயங்களை 6 பெரும் பிரிவுகள். அந்த பெரும் பிரிவுகள் என்னென்ன என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முதல் பெரும் பிரிவு அது நினைவாற்றல் அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி சாரதானந்த மகாராஜ் எழுதுகிறார். நினைவாற்றல், அதாவது Ramakrishna ரின் அவருடைய நினைவு எப்படி இருக்கு, ஞாபகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த ஞாபகம் எப்படி இருக்கின்றால், ஒரு தடவை கேட்டால் மனப்பாடமாகிவிடும், ஒரு தடவை பார்த்தால் அவருக்கு தெரிந்துவிடும் அது என்ன நடக்கிறதுன்னு. இப்படிப்பட்ட ஒரு நினைவாற்றல் யாருக்காவது இருந்திருக்கா என்றால், அதற்கு பிறகு நாம் பார்க்கிறோம், Vivekananda ரின் வாழ்வில் நாம் காண்கிறோம். Vivekananda ஒரு தடவை மீரட்டுக்கு வந்திருந்தார். உத்தரப்பிரதேசம் என்ற இடத்திற்கு, லக்னோ பக்கத்தில் இருக்கிறது மீரட். மீரட்டில் சென்று ஒரு லைப்ரரியில் போய் புஸ்தகம் கேட்பாராம். அந்த புஸ்தகத்தை எடுத்துன்னு போயிடுவார், பெரிய புஸ்தகம். அடுத்த நாள் வந்து திருப்பி கொடுத்துருவார். இந்த மாதிரி 4-5 புஸ்தகங்கள் எடுத்துன்னு போய் திருப்பி கொடுத்தோடனே இந்த லைப்ரரியனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்னடா அது இவ்வளோ பெரிய பெரிய புத்தகமாக எடுத்துட்டு போறார், ராத்திரி தலகாணிக்கு பதிலாக அதை வச்சு தூங்கிட்டு வர்றாரா, என்ன விஷயம் அவருக்கு சந்தேகம் மனசுல. அதனால Vivekananda ர்கிட்ட கேட்டார், நீங்கள் இந்த மாதிரி புத்தகம் எடுத்துன்னு வந்து திருப்பி கொடுக்குறீங்க, படிக்கிறீங்களா நீங்கள், இல்லை வெறும் சும்மா படம் பார்த்துட்டு வர்றீங்களா? அப்போ Vivekananda ர் கேட்டாராம், இன்னைக்கு நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்த புத்தகத்தில் எந்த பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் கேள்வியை கேளுங்கள் அப்படின்னு. அதை கேட்டுட்டு அவருக்கு ஆச்சரியம், என்னடா அது இந்த மாதிரி ஒரு ஆள் கூட பார்த்தது இல்லையே, சேலஞ்சு பண்றார், நான் சேலஞ்சு பண்ணேன், என்னையே சேலஞ்ச் பண்றார். உடனே இந்த புத்தகத்தை பிரித்து 169வது பக்கம் உங்களுக்கு நானே சொல்றேன், அது அப்படியே பார்க்கல, ஏதோ ஒரு பக்கத்தை பிரித்து அவர் கேள்வி கேட்டாராம். கரெக்டாக அந்த பக்கத்தில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு Vivekananda. Vivekananda ர் சொல்லுகிறார், நாம் படிக்கும்போது நாமெல்லாம் எப்படி படிக்கிறோம், ஆச்சரியமா இருக்கும், உங்களுக்கே தெரியும், அந்த டேலண்ட் உங்களுக்கு இருக்கு, ஆனால் நாம் உபயோகிப்பது. நான் சின்ன வயசுலேருந்து படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையாக படித்திருந்தேன். ஒரு பேராகிராஃப் பேராகிராஃப்னு வருது இல்லையா, அந்த ஒரு பேராகிராஃபில் வார்த்தை வார்த்தையாக நாம் படிக்கிறோம்.
கொஞ்ச நாள் பிறகு படிப்பில் கொஞ்சம் தேர்ச்சி வந்த பிறகு வார்த்தை வார்த்தைகளை படிப்பதில்லை, சென்டென்ஸ் சென்டென்ஸாக படிக்கிறோம். அதற்கு பிறகு பேராகிராஃபாக படிக்கிறோம். அந்த பேராகிராஃபில் நிறைய சில வார்த்தைகள் உள்ளன, அவையெல்லாம் நாம் கடந்து விடுகிறோம், அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் அந்த பேராகிராஃபில் என்ன கூறியிருக்கிறது என்பது மனத்தில் வந்து விடுகிறது. Vivekananda ர் சொல்கிறார், நான் இரண்டு பக்கமும் பிரிக்கும் போது, புத்தகத்தை பிரிக்கும் போது இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு பக்கங்கள் இருக்கின்றன. இடது பக்கத்தின் முதல் வரியும் வலது பக்கத்தின் கடைசி வரியும் பார்த்தாலே அந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னு தெரிந்துவிடும். அப்படி எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு புத்திசாலித்தனம் இல்லையா? இதை விட அவரோட குருக்கு இதை விட அதிகம். இதுவே நம்ம ஆச்சரியப்படுறோம். ஆனா இதை விட ஒரு அதிசயமான குணம் அந்த நினைவாற்றல் Ramakrishna ருக்கு இருந்திருக்கிறது. அந்த ஊர்லெல்லாம் அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா யாத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மெல்லாம் நாடகம்னு சொல்றோம், தெருக்கூத்துன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த தெருக்கூத்து தான் யாத்ரா அந்த ஊர்ல, பெங்காலுக்கு. அந்த யாத்ரால என்ன பண்ண நாடக நடிகர்கள்லாம் வருவாங்க. அவங்க வந்து பேசுவாங்க, வசனம் இருக்கு, பாட்டு இருக்கு, நாட்டியம் இருக்கு, எல்லாமே கலந்து இருக்கணும் அந்த யாத்ரால. அப்பதான் மக்களுக்கு ஒரு ரசனை வரும். வெறும் பேச்சா இருந்தானக்கா, இப்போ இங்கே பாருங்களேன், வெறும் நம்ம லெக்சரே கொடுத்துருந்தானே உங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிடும். ஆனால் நடுவு நடுவில் டீ சாப்பிடணும், சாப்பாடு சாப்பிடணும், அப்புறம் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரணும், எல்லாத்துக்கும் டைம் இருக்கணும், பஜனை இருக்கணும். நம்ம பலவிதமான அதாவது மல்டி டைமென்ஷனல் அந்த மாதிரி வச்சுக்கணும். அந்த யாத்திரால அந்த மாதிரி இருக்கும்போது தான் வந்து உட்காருவாங்களாம். சில பேருக்கு பாட்டு பிடிக்கும், பாட்டு எப்படா வரப்போறதுன்னு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த யாத்திரையை பார்க்க இந்த கதாதரன் செல்வார். அண்ட் கதாதரன் அங்கே போன போது அவர் பாட்டு உட்காந்து எல்லாரும் உட்காந்துருக்காங்க, இவரும் பார்த்துட்டு இருக்கார். எல்லாரும் பார்த்துட்டாங்க. நிறைய உழவர்கள் ஜாதி அங்க அந்த கமார்புக்கூர்ல அவங்கெல்லாம் வந்து உட்காந்து பார்ப்பாங்க. ராத்திரி பூரா நடக்கும் அந்த யாத்திரை. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் யாத்திரை. அது முடிஞ்சது, எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்த நாள்ல இருந்து அவரவர் அவரவருடைய வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கும் நேற்றுக்கு என்னடா பார்த்தோம், அந்த கதை என்னடான்னு கூட தெரியாது. பார்த்தேன் அவ்வளோதான், பாட்டு நல்லா இருந்தது, நாட்டியம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர என்னென்ன நடந்தது அந்த நாடகத்தில் அந்த யாத்ராவில்னு கேட்டால் சரியா சொல்ல தெரியாது. அப்படி நம்ம பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஒரு மணி நேரம் உட்காந்து கேட்பாங்க, வெளியில வந்த பிறகு என்னடா சொன்னார் சுவாமிஜினாக்க ஏதோ பேசினாரே அப்படின்னு, என்ன பேசுன்னு தெரியாது அவருக்கு. அந்த மாதிரி நினைவு கொடுக்காமல் நாம் கேட்கிறோம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கதாதரனின் தன்மை அப்படி அல்ல.
ஸோ சாரதானந்தஜி மகாராஜ் எழுதுறார், கதாதரனுக்கு ஒரு சிறந்த ஒரு சக்தி ஒன்று இருந்தது. அந்த நினைவாற்றல், அந்த ஆற்றல்னா சக்தி, ஞாபக சக்தி. அந்த ஞாபக சக்தி எப்படி இருந்தது என்றால், அடுத்த நாள் அவன் மற்ற சிறுவர்களையும் கூப்பிட்டு எல்லாரையும் உட்காத்தி வச்சு அந்த யாத்திரையை மற்றவர்கள் இந்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்து, வசனம் என்ன பேச வேண்டும் சொல்லி கொடுத்து, பாட்டு என்ன பாடணும்னு சொல்லி கொடுத்து, அதே யாத்திரையை சாயங்காலம் அந்த யாத்திரையை அவங்க நடத்துவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நினைவு ஆற்றல் ஆச்சரியமான. எப்படி ஒருத்தர் நினைவு வச்சுக்க முடியுமான்னு. நம்ம எல்லாருக்குமே நம்ம மைண்டு தானே இல்லையா? ஆனால் நாமெல்லாம் ஒரு 4-5 தடவை பார்க்கலனாக்க நம்ம ஆளுங்களும் மறந்துவிடும். சுவாமிஜி உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருந்தேனே, உங்க கூட தான் வண்டியில் பண்ணி போனேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நான் மண்டையை சரிச்சுட்டேன், என்னடா அது, இது ஆளை பார்த்தா மாதிரி இருக்கு, ஆனால் பார்க்காத மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மறந்து விட்டோம். மறதி சக்தி நமக்கு அதிகமாக இருக்கிறது, அவருக்கு நினைவு சக்தி அதிகம். இந்த நினைவாற்றல் ஒரு பெரிய குணாதிசயம். இது ஒரு அதிசயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு குணம் என்று நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களா இல்லையா பாருங்க. எல்லாருக்குமே தெரியும் எப்படி ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது என்று. இந்த ஞாபக மறதி என்பது நிறைய இருக்கு நமக்கு. இந்த ஓணான்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்த்துருக்கலாம். நம்ம ஏலகிரிக்கு வந்தால் நிறைய ஓணான் பார்க்கலாம். ஓணான் போயிட்டே இருக்கும், திடீர்னு நின்றுடும். அப்ப பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த நின்றுடுத்து பேர் அது ஞாபகம் வரத்துக்காக நிற்கிறது, அது மறந்து போயிடுது, எதுக்காக நான் அங்கே போறேன்னு மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும் நமக்கு மறந்து விடுகிறது. மறதி சக்தி நமக்கு அதிகமாக இருக்கிறது, ஆனால் குருதேவருக்கு ஞாபக சக்தி இருக்கிறது. அதனால்தான் இதை ஒரு அதிசயமாக சாரதானந்தஜி மகாராஜ் சொல்லுகிறார். இந்த பெரும் பிரிவு என்று 6 பிரிவுகள் பிரிக்கிறார் இல்லையா, அதுல முதல் முதலில் குருதேவரின் ஞாபக சக்தியை பற்றி சொல்கிறார். இதில் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. புத்தகத்தில் எழுதவில்லை, ஆனால் என் மனதில் ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. ஏனென்றால் ஒரு தடவை Ramakrishna என்னை பார்த்து விட்டார் என்றால், என் மனதில் உள்ளே வந்து விட்டார் என்றால் அவருக்கு என்னை ஞாபகம் வைத்திருப்பார். நான் மறந்து போயிட்டேன்னு என்னவோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் மறந்து விட்டாலும் கூட எனக்கு கவலை இல்லை. காரணம், அவர் என்னை பார்த்து கொண்டிருப்பார். அவருக்கு ஞாபகத்தை இருக்கு இல்லையா, அவர் என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சி கடைசி நேரத்தில் என்னை வந்து கை கூட்டி எடுத்துட்டு போயிடுவார். ஸோ இது ஒரு பெரிய ஆறுதல் எனக்கு இந்த குணாதிசயம். ரெண்டாவது குணாதிசயம் என்ன என்றால், சுவாமி சாரதானந்தர் எழுதுகிறார், அது எப்படிப்பட்ட அறிவு குருதேவருக்கு இருந்திருக்கிறது சின்ன வயசுல. இது பெருசானப்புறம் நம்ம பேசல. இந்த 6 விஷயங்களை நான் சொல்ல போறதெல்லாம் அவர் சிறு வயதில் இருந்த போது நடந்த விஷயங்கள் தான். ஆராயும் அறிவு அப்படின்னு ஒரு சொல்றாரு, analysis, the knowledge of analysis. அது எப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக ஆராயும் திறன் இது Ramakrishna த்தில் இருந்திருக்கிறது சின்ன வயசுலேயே.
எப்படிப்பட்ட ஆராயும் திறன்? ஒரு உதாரணம் அவர் கொடுக்கிறார். ஒரு இடத்துக்கு இந்த சின்ன பையனை கூட்டின்னு போயிருக்காங்க. அந்த கிராமத்தில் நிறைய பேர் இந்த சிற்பங்கள் செய்வாங்க. அந்த மண்ணில் அந்த மண் கலந்து தண்ணி கலந்து அந்த அதை பண்ணி அது ஒரு வடிவம் செய்வாங்க. அந்த பெங்காலில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மூர்த்தின்னு சொல்லுவாங்க. மூர்த்தி பண்ணி பூஜை பண்ணுறது, துர்கா மூர்த்தி, இந்த மூர்த்தி அந்த மூர்த்தி மண்ணால் செய்து களிமண்ணில் செஞ்சு பண்ணுவாங்க. அதில் ஒரு இடத்துல எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணர், விஷ்ணு, அப்புறம் ராமர், அப்புறம் தேவி, அந்த உருவங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, அது சேல் ஆகும். மற்ற கிராமத்துலேருந்து வந்து அந்த மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ பண்ணுவாங்க, அது பண்ணி சேல் ஆகிடும். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கை முறை. அந்த இடத்துல இந்த சின்ன பையன் கதாதரன் போயிருக்கான். அவன் பார்த்துட்டு இருக்கான். அப்படி நம்ம எல்லாம் போனெல்லாம் பார்க்கணும், அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கான், அந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு அந்த பொம்மையை பண்ணினவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கான். அவங்கெல்லாம் வயசானவங்க. அவங்கள்ட்ட கதாதரன் பேசுறானா. பேசும்போது சொல்றான், நீங்கள் கடவுளுடைய பொம்மையை செஞ்சிருக்கீங்க, இந்த தேவி பொம்மை ரொம்ப அழகாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். காரணம், இந்த தேவி பொம்மை செய்யும் போது உங்கள் மனம் இந்த பொம்மையில் இல்லை. அப்ப அவர் கேட்கறான், பெரியவர் அவர், என்னப்பா நீ இந்த மாதிரி சொல்ற, நான் மனம் வச்சுதான் இந்த செஞ்சிருக்கேன் இந்த பொம்மையை. அப்படி என்றால் கண்களில், அன்னையாரின் கண்களில், அந்த தேவியின் கண்களில் ஒரு கருணை இருக்குமே, அந்த கருணை பாவம் ஏன் இல்லை அப்படின்னு கேட்கிறார். இந்த சின்ன சின்ன பொம்மையில கண்கள் எப்படி வரைய வேண்டும், புருவம் எவ்வளவு தூரத்துக்கு உயர்த்தி கீழே கொண்டு வர வேண்டும். புருவம் என்பது வில்லு போன்றதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். வில் போன்ற புருவம் தேவிக்கு இருக்காம். அப்படி இருந்தால் அந்த வில் மாதிரி ஏன் வரல? நீங்க ஏன் ஸ்ட்ரைட்டா போட்டிருக்கீங்க? இல்ல ஸ்ட்ரைட்டா போட்டு வளைச்சிருக்கீங்களே எப்ப? இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் இந்த சின்ன பையன் கேட்குறான். ஆச்சரியமா எடுத்தவங்களுக்கு, என்னடா அது, இந்த பொம்மைகளை நம்ம இவ்வளவு வருஷமா செஞ்சு வித்துன்னு இருக்கோம், இதுவரையில யாரும் நமக்கு வந்து சொல்லவே இல்லை. எப்படி கடவுளின், நம்ம கடவுள்னு சொன்னாக்க அந்த கடவுளோட பாவத்தை அந்த பொம்மையில கொண்டு வர வேண்டும். நான் ராஞ்சி என்ற இடத்தில், ஜார்க்கண்டின் தலைநகரம் ராஞ்சி, அங்கே 12 வருஷம் இருந்தேன். 12 வருஷமும் ஜெகத்தாத்ரி பூஜை அங்கே செய்யப்பட்டது அன்னையாரோட அருள்னால. அந்த ஜெகத்தாத்ரி பூஜைக்கு ஒரு சிற்பி வந்து அந்த களிமண்ணை எடுத்து கொண்டு வந்து அது பொம்மை செய்வார். பெரிய பொம்மை அது, மனுஷன் அதாவது 6 அடி வரை பெருசு, 8 அடி உயரம். அந்த பொம்மையை பார்த்துட்டு இருந்தா பார்த்துட்டே இருக்கலாம். கண்கள் அவ்வளோ அற்புதமான கண்கள், புருவம், அந்த மூக்கு, அதெல்லாம் நாம் எப்படிப்பட்ட அழகை நாம் ரசிக்கிறோமோ, அதாவது அழகுக்கு ஒரு இலக்கணம் அப்படின்னு சொன்னானாக்க அந்த அன்னையோட இலக்கணம், அந்த அழகு பார்க்கலாம் அந்த பொம்மையில். அவ்வளோ அற்புதமாக அவர் செய்வார்.
அந்த மாதிரி குருதேவர் சின்ன பையனா இருக்கும் போதே இதையெல்லாம் கற்று ஆராய்ந்து அதை சொல்லி கொடுக்கிறார். இந்த ஆராயும் அறிவு சின்ன வயசுலேருந்தே குருதேவருக்கு இருப்பது இரண்டாவது குணாதிசயம். மூன்றாவது குணாதிசயம், இவருக்கு விடாமுயற்சி என்று சாரதானந்த மகாராஜ் குறிப்பிடுகிறார். விடாமுயற்சி சின்ன வயசுலேயே. இப்ப பெரியவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வி அடைந்து, தோல்வி அடைந்த பிறகு மனம் வருத்தப்பட்டு, பிறகு எங்கேயாவது போய் உற்சாகப்படுத்தப்பட்டு பிறகு முயற்சி செய்து, இப்படி முயற்சியில் நம்ம போயின்னு இருக்கோம் படிப்படியா. ஆனால் முயற்சியை விடாமல் சக்சஸ் வரும் வரை, வெற்றி வரும் வரை நான் முயற்சியை விடாமல் செய்வேன் என்று நமக்கு உள் அந்த உறுதி நம்மால் எடுத்துக்கொள்ள முடிவதில்லை.